பழனி வணிகர் சங்கத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பழனி மாவட்ட அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைமை அலுவலகத்தில் கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. முன்னதாக வணிகர் சங்க மாவட்ட தலைவர் ஜே பி சரவணன் தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஸ்டர் தீமோ தேயு அருள்குமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் ஜெபக்கனிராஜ், கண்ணுசாமி, கார்த்தி, வள்ளுவர் செந்தில், எஸ் பி ஷேக், வின்னர் மணி, ஜெகதீஷ் மற்றும் பொறுப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாஸ்டர் அனைவருக்கும் நற்செய்தி கூறி விழாவினை சிறப்பாக நடத்தி வைத்தார். மேலும் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது.